வாங்க, இன்றைக்கி சண்டே வந்து நம்ம என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கேயே க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அந்த இதெல்லாம் அந்த முடியெல்லாம் நல்லா நெருப்பில் போட்டு வாட்டிட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இல்லைன்னா அது பெரிய வேலை. இப்போ அது ஆட்டுக்கால் ரசம் வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கனை வந்து வறுத்தரலாம். இன்றைக்கி இந்த ஆட்டுக்கால் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகம், நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த சளி பிடிச்சிருக்கு, உடம்பு சரியில்லைன்னா இது செய்யலாம். இதுக்கு வந்து ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் பார்க்கலாம். இது வந்து தாளித்து ஃபஸ்ட்டு விசில் வச்சுருவோம். இது நிறையா விசில் வைக்கணும். ஒரு பத்து விசில்னாச்சும் வச்சா தான் அதோடய எசன்ஸ் இறங்கும். இந்த பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கடல் பாசி இது எல்லாமே போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கினோடனே சின்ன வெங்காயம் போட்டுங்க, நல்லாயிருக்கும். அது ந டக்குன்னு அது அது முடிஞ்சிடும். நான் இப்போ இந்த வாட்டி தான் பார்த்து வாங்கிட்டு வர சொன்னேன். அது சளி பிடிச்சிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு போட்டுட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் வந்து இப்போ காது குத்து கல்யாணம் எல்லாம் பண்ணையில் கிடா வெட்டுறாங்கல்ல தேவைக்கு, அப்போ வந்து இந்த காலெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த பாருங்கள், இதை வந்து எடுத்து போட்டுக்கணும். அவங்க நல்லா லெவலாக வெட்டி கொடுக்குறாங்க. அந்த கீழே உள்ள காலை கூட குறுக்க வெட்டிட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த நல்லா ஷார்ப்பாக இருக்குது கத்தி, அதில் சீவி அந்த இதை எடுத்துடுறாங்க, இடையில உள்ளதை. நல்லா பண்ணாங்க. நான் தான் போ போனேன், நான் தான் வாங்கினேன். அதனால் பார்த்தேன் நான். இது நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் அப்படியே நைட்டு ஒரு சாயந்தரம் செய்யணுன்னா காலையிலே வேக போட்டு அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும் அடுப்பில். அது பாட்டுக்கு விறகு அடுப்பு தானே, அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப நேரம் வேகணும் அது. அப்போ தான் அதில் உள்ள சும்மா சதை இதெல்லாம் ரொம்ப இருக்காது. அதில் கொஞ்சம் இந்த கொழுப்பு மாதிரி கொஞ்சம் தோல் தான் இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுங்க. மிளகு, சீரகம், சோம்புத்தூள் வந்து நல்லா ஒன்றரை ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா நம்மளுக்கு எவ்வளவு ரசம் தேவையோ அவ்வளவு நல்லா வதக்கிட்டு எடுத்து குக்கரில் போட்டணும். குக்கரில் போட்டால் தான் நல்ல ஒரு, நான் ஒரு பத்து விசிலுக்கு வச்சேன். அப்போ தான் அந்த அதோட எசன்ஸ் இறங்கும். அதில் தேவையான கல் உப்பு போட்டுக்கிட்டு மூடி வச்சிடலாம். அது பாட்டுக்கு அது விசில் வந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நான் சிக்கனுக்கு வந்து அது சாதாரணமாக தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து பட்டை, லவங்கம், அன்னாசி பூலாம் போட்டுட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன் நைஸாக அரிஞ்சிட்டு. அதை போட்டு வதக்கிட்டு நல்லா வதக்குங்க. இது இது வந்து நம்ம ஆரோக்கிய சாப்பாடுன்னு சொல்லலாம். அதனால ரொம்ப காரம்லாம் ரொம்ப சேர்க்கலை நான். இதை வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு மிளகு, சீரகம், சோம்பு தூள் போட்டுக்கிட்டு பாருங்கள், அது மிளகு, சீரகம், சோம்பு தூள் போட்டுக்கிட்டு வதக்குங்க. இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஏன்னா க இது சிக்கன் வந்து நிறையா, அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்ட்டு.
இது மஞ்சள், இது குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இது நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வெந்துக்கிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கெட்டு. நல்லா வ- வதக்கி விட்ருங்க. அந்த ப அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா எல்லாத்துலேயும் சேர்றது மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். போட்டுட்டு அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் நல்லா வெந்த பிறகு சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகையில் ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு நான் மிளகு சீரகத்தூள் போடுறேன். அது தனியாக அடித்து வச்சுருந்தேன், இறக்கணுன்னையும் போட்டுக்கலாம். போட்டு கிண்டினோம்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சிம்பிளாக தான் செய்கிறேன், அது நல்லாயிருக்கும். ஆனால் சுவையான சிக்கன் வறுவல் ரெடி. இந்த ஆட்டுக்கால் வந்து எங்கள் ஊர்லெலாம் அந்த தேவை பண்ணுறதுல இது இது பண்ணி அதை அப்படியே நெருப்பு போட்டு, இப்போ பாருங்கள் பச்சை கருவேப்பிலை போடுவேன், நல்லாயிருக்கும். அதை நெருப்பு போட்டு நல்லா அந்த இதெல்லாம் வாட்டிட்டு கட்டி மேலே தொங்க விட்ருவோம். தொங்க விட்டு தேவை முடிஞ்ச பிறகு ஆளுக்கு சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொடுப்பா. அப்புறம் அவங்களே ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நான் பத்து விசில் வச்சேன். அப்போ தான் வந்து அதில் ஃபு ஃபுல்லாக அந்த காலில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொழுப்பு மாதிரி கொஞ்சம் சதை இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து சதையெல்லாம் ஒன்றும் இருக்காது. இது பாருங்கள், இது வந்து இடியப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த சூப்பையே என்ன செய்யலைன்னா, இது வந்து ரசம் வச்சுருக்கேன்ல, இப்போ சூப்பு மாதிரி அதை நம்ம எடுக்கிறோன்னா ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு தனியாக சும்மா கொஞ்சோண்டு எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூனு மைதாவாக இல்லைன்னா வந்து கோதுமை மாவாக போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், மிளகு சீரக ஸ்பூன் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன் மிளகு சீரகத்தூள் லாஸ்ட்டாக. அதில் எடுத்து அந்த மைதாவை போட்டு அதில் வதக்கிட்டு அதை எடுத்து ஊற்றிட்டோன்னா அதுதான் திக்கு சூப்பு, சூப்பராக இருக்கும் அது. இது வந்து சாதம் கொஞ்சம் குழைவாக வடிச்சுக்கலாம், இதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப வித விதையாக வடிக்காமல். இது உடம்பு வலி, கை கால் வலிக்கெல்லாம் ந நல்லது. இது வந்து நம்ம இது ஆப்பம் இடியப்பத்துக்கெல்லாம் இது ஊற்றி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சுவையான ஆட்டுக்கால் ரசம் ரெடி. நல்லா பல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க நல்லா கடித்து இது பண்ண, ஏன்னா குக்கரில் வச்சுருக்கனால கடிக்கலாம், அந்த அளவுக்கு வெந்துடுச்சு அது. இங்கே பாருங்கள், ரசம் சூப்பராக இருக்கும். சாப்பாடும் நல்லா இழுக்கும். பசி இல்லாதவங்களுக்கெல்லாம், உடம்பு சரியில்லாதவங்களுக்கு காரம் இல்லாமல் கொடுக்குறோம்ல, இது மிளகு காரம் மட்டும்தான், வேறு எந்த காரமும் கிடையாது. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.